ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூனை குறுக்கே சென்றால் என்ன ஆகும்? வீட்டு வாசலில் அமர்ந்தால் என்ன பலன் கிடைக்கும்? வீட்டிற்குள் வந்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க, முதலில் செல்லும் வழியில் பூனை குறுக்கே சென்றால் அது ஒரு கெட்ட சகுனம் என்ற நம்பிக்கை பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அப்படி குறுக்கே செல்வதால் அந்த வழியில் சிறிது நேரம் காத்திருந்து அதன் பிறகுதான் எல்லோரும் செல்கிறார்கள். ஆனால் பூனைகள் குறுக்கே செல்வதற்கும் நடக்க இருக்கும் நல்லது மற்றும் கெட்டது விஷயங்களுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் இல்லை என்பதுதான் உண்மை. இது ஒரு மூட நம்பிக்கை தான். சில பூனைகள் எதிர்பாராத விதமாக வழிக்கு வந்து விடுகிறது, அவ்வளவுதாங்க. சரி, இப்பொழுது பூனை வீட்டு வாசலில் உட்கார்ந்திருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்றதை பார்க்கலாம். சில ஆன்மீக நம்பிக்கைகளின்படி பார்த்தீங்கன்னா பூனை செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக கருப்பு பூனைகள் வந்தால் அது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. பூனை வீட்டு வாசலில் உட்கார்ந்திருந்தால் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொண்டு வரும் என்றும் சொல்லப்படுகிறது. பூனைகளை ஒருபோதும் துரத்தக்கூடாது. அவற்றுக்கு அன்பாக உணவளிப்பது நல்லது. கர்மாவை ஈர்க்கும். வீட்டை சுத்தமாகவும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்ததாகவும் வைத்திருப்பது பூனைகளின் வருகையை அதிகரிக்கும். பூனைகளின் வருகை நமக்கு இயற்கை கொடுக்கும் ஒரு முக்கியமான செய்தியாகும். இதை எப்போதும் நல்லதாக எடுத்துக்கொண்டு நேர்மறை மனநிலையுடன் வாழுங்கள். அதே போல் பூனைகள் பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்திகள் இருக்கும் இடங்களுக்கு அது வரவே வராதுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி பூனை வருவது அந்த இடம் நிம்மதியான, பாதுகாப்பான மற்றும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்த சூழல் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு வீட்டிற்கு பூனை அடிக்கடிக்கு வந்தால் அந்த குடும்பம் நல்ல உணவு செழிப்போடு வாழ்கிறது என்பதை குறிக்கிறது. பூனைகள் உணவு கிடைக்கும் பாதுகாப்பான இடங்களையே தேர்ந்தெடுக்கும். இது அந்த வீட்டில் லட்சுமி நிலைத்திருக்கிறது என்பதையும் காட்டுகிறது. பூனைகள் மர்மமான மற்றும் ஆன்மீக சக்தி கொண்ட உயிரினங்களாக கருதப்படுகின்றன. ஒரு பூனை உங்கள் வீட்டிற்கு தவறாமல் வந்தால் அது சில குறிப்பிட்ட அறிகுறிகளை காட்டுகிறது. பூனைகள் பார்த்திங்கன்னா பில்லி சூனியங்களை கண்டறியும் திறன் பூனைக்கு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடவும், கமெண்ட் பண்ணவும், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணவும். Thank you.